அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.
அக்கா, நானும் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன். இந்த அணில் தொல்லை தாங்க முடியல. எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது.
ஆமாண்டா தம்பி, நானும் சாப்பிடலாம்னு ஏதாவது வச்சிருந்தா அதையெல்லாம் எடுத்து சாப்பிட்டுடுது. என் புது ட்ரெஸ் எல்லாம் கடிச்சு கடிச்சு வச்சிடுது.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.
டேய் டேய், அங்க பாரு அங்க பாரு, அங்க போகுது போகுது. டேய் டேய், அது அங்க ஓடுது பாரு, அந்த அணில போய் அடி.
ஐயய்யா, அணில்லாம் நான் அடிக்க மாட்டேன். அதை நான் அடிச்சேனா என் கைனா அப்படியே ரத்தமாய் ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும். எனக்கு ரொம்ப பாவமா இருக்கும். ஐயய்யா, நானும் அடிக்க மாட்டேன்.
டேய் தம்பி, அதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகாது. இந்தா, இந்த கட்டையை புடி, அந்த அணில போய் மண்டையிலே ஒண்ணு போடு.
ம், அந்த கட்டையை கொடு. இன்னைக்கு அந்த அணில அடிக்கிற அடி இல்ல, இனிமே அது இந்த பக்கமே வராது. ஏய் ஏய் நில்லு நில்லு, ஏய் எங்க ஓடுற? ஏய் நில்லு நில்லு, ஏய் ஏய் ஓடாத, ஏய் நில்லு நில்லு, ஏய் எங்க ஓடுற? நில்லு நில்லு, ஏய் நில்லு.
போடு போடு போடு, அது மண்டையிலே போடு.
ஏய் ஷீபா, இந்த அணில நான் அடிச்சிட்டேன்.
டேய் டாலிஷ், என்ன காரியம் பண்ணிட்ட? அந்த அணில அடிச்சு பெரிய பாவம் பண்ணிட்ட. ஐயோ.
ஏய் ஷீபா, என்ன சொல்ற நீ? நீ தானே இந்த கட்டையை கொடுத்து இந்த அணில அடிக்க சொன்ன. இப்ப என்னமோ நான் மட்டும் பாவம் பண்ண மாதிரி சொல்ற. ஏய், அந்த அணில் உயிரோட தான் இருக்கு.
டேய் ஆமாடா, உயிரோட தான் இருக்கு.
ஏய் அணிலே, என்ன மன்னிச்சிரு, நான் உன்னை அடிச்சிட்டேனா? ஏய் ஏய் என்ன பண்ற? ஐயோ, ஐயோ, அணில் வாய கச்சிச்சு, அணில் வாய கச்சிச்சு. ஆ, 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 ஆ. ஐயோ, அணிலே வாய கச்சிச்சு, அணிலே வாய கச்சிச்சு.
டேய் டாலிஷ், என்ன உன் வாய்?
ஆ, ஏன் வாய்க்கு என்ன? ஆ, என்னது இது? என்னது இது? ஏய், ஏய் சிவா, என்னாச்சு? திடீர்னு ஏன் இப்படி என் பல்லு பெருசாயிடுச்சு?
ஐயோ டாலிஸ், என்னாச்சு உன் பல்லுக்கு? ரெண்டு பல்லு இந்த மாதிரி வெளியே வந்து நிக்குது.
அம்மா, என்ன ஒரு அணில் வந்து கடிச்சிருச்சு, என் பல்லு இப்படி மாறிடுச்சு.
அது எப்படிப்பா ரெண்டு பல்லு மட்டும் இப்படி பெருசா முளைச்சு நிக்குது?
அம்மா, பல்லு வளர்றது நல்லது தானேம்மா? என்ன நம்ம தம்பி கொஞ்சம் பெருசா வளர்ந்துருக்கு, அவ்வளவுதானேம்மா?
அடியே, அது அளவோட வளர்ந்தா பரவாயில்லையே, இந்த மாதிரி அலங்கோலமா வளர்ந்துருக்க. நீ கவலைப்படாதப்பா, நான் உடனே டாக்டரை கூப்பிடுறேன். Hello doctor.
ஆ சொல்லுங்க.
டாக்டர், என் பிள்ளைக்கு ரெண்டு பல்லு பெருசா முளைச்சிருக்கு, அதை வந்து கொஞ்சம் அளவோட உடைச்சு விடுங்க.
இதோ வரேன். ஆஹா.
ஆ சொல்லுங்க, யார் பல்ல உடைக்கணும்?
ஆ வாங்க டாக்டர்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க, நான் யார் பல்ல உடைக்கணும்?
என்னோட
ஓ, உங்க பல்ல அதோ உடைச்சிடுறேன்.
டாக்டர் டாக்டர் ஏன் பல்லு இல்ல,
உங்க பல்லு இல்லையா? அப்புறம் எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க?
பல்ல உடைக்கணும் தான்.
இப்பதான் சொன்னீங்க பல்ல உடைக்க வேணான்னு.
பல்ல உடைச்சு விட வேண்டியதுதான். ஆனா என் பல்லு இல்ல, என் புள்ள பல்லு.
இது ஏன் நீங்க முன்னாடியே சொல்லல? என் டைம் நீங்க ரொம்ப வேஸ்ட் பண்றீங்க.
டாக்டர், இந்த பல்லு உடைச்சா வலிக்காதுல்ல?
வலியா? இந்த டாக்டர் கை வச்சா வலினா என்னன்னே தெரியாது. நீ போய் இந்த சோஃபால படுப்பா.
ம்.
தம்பி கொஞ்சம் வாயை காட்டு.
ஆ.
தம்பி, நான் வாயை திறந்து இந்த உலகத்தையே காட்ட சொல்லல, உன் பல்ல மட்டும்தான் காட்ட சொன்னேன். நான் வெளியே இருந்துதான் வேலை செய்ய போறேன், உன் வாய்க்குள்ள இறங்கி இல்ல.
டாக்டர் டாக்டர் நீ என்ன டாக்டரா? ஏதோ கல் உடைக்கிற ஆள் மாதிரி சுத்தியும் கம்பியும் எடுத்துட்டு வந்துட்டீங்க. பல்ல லைட்டா தட்டி விடுங்க, அது போதும்.
ஏமா கொஞ்ச நேரம் அமைதியா இருக்க போறியா இல்லையா?
டாக்டர் ஏதாவது ஊசி போட்டு மாத்திரை கொடுத்து சரி பண்ண முடியாதா?
அம்மா என்ன வேலை செய்ய விட போறீங்களா இல்லையா? கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. ஆஹ் பல்ல உடைச்சாச்சு, வேலையே முடிச்சாச்சு.
டாக்டர் உங்களை நான் என்னமோ நினைச்சேன், நீங்க super doctor.
Okay okay, thank you thank you.